தமிழ் சீரியல் நடிகையான கரோலின் அவங்களுடைய கோமா ஸ்டேஜுக்கு பிறகு மீண்டு வந்து கொடுத்திருக்க வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. நடிகை கரோலின் இவங்க தமிழ் சீரியலான தங்கமயில் சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. இவங்க சில மாதங்களுக்கு முன்னாடி உடல்நிலை குறைவுனால கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்களாம். அதை பத்தி இப்ப ரீசெண்டா ஒரு பேட்டியில சொல்லிருக்காங்க. அவங்க அதுல பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு குழந்தை பிறந்து 5 மாசத்துல தாய்ப்பால் கொடுத்துட்டு திரும்பும் பொழுது தலையை சுற்றி கீழே விழுந்துட்டேன். அதன் பிறகு எனக்கு வலிப்பு வந்து நான் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருந்தேன். நான் கோமால இருக்கும் பொழுது எனக்கு ஒரு நாளைக்கு மட்டுமே 90,000 வரைக்கும் என்னுடைய வீட்டுல இருக்கவங்க செலவு பண்ணிருக்காங்க. நான் 6 வருஷமா கோமால இருந்தேன். 6 வருஷம் கோமால இருந்த என்ன என்னுடைய வீட்டுல இருக்கவங்க தான் பல பண கஷ்டங்கள் தாண்டி என்னை காப்பாத்திருக்காங்க. நான் கோமால இருந்து மீண்டு வந்த பிறகு கூட என்னுடைய குடும்பத்தினரே எனக்கு ஞாபகம் இல்ல. நான் பெத்த குழந்தையும் என்னுடைய கணவரும் கூட எனக்கு ஞாபகம் கிடையாது. அதன் பிறகு என்னுடைய திருமண ஆல்பத்தையும் என்னுடைய குழந்தை போட்டோஸையும் பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு கேரோலின் ஷேர் பண்ணிருக்காங்க. நடிகை கேரோலின் பேசிருக்க இந்த எமோஷனலான இன்டர்வியூவை பார்த்து நிறைய பேர் அவங்களுக்கு வருத்தம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரிப்போர்ட்டர் பயில்வான் ரங்கநாதனை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல நடிகர் நடிகைகளுடைய அந்தரங்க வாழ்க்கை பத்தி அவர் ரொம்பவே பகிரங்கமா பேசுவாரு. இந்த நிலையில இந்த மாதிரி அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறதுனால அவர் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறோம்னு நடிகர் சங்கத்துல இருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதன் பிறகாவது அவரு ஒழுங்கா வாயை மூடிட்டு இருப்பாரான்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.